வணக்கம். கிப்ட் நிப்டி பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் மாலை 6:20, ஜூன் 18, 2024. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃபார்முலா படி இந்த டுடேஸ் கேண்டிலை செக் பண்ணால் என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்ட் வந்து அப் சைடு ஏற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இதில் எனக்கு ஒரு டவுட் என்ன வந்துச்சுன்னா, நேற்று ஹையை இன்றைக்கி கிராஸ் பண்ணுச்சு. இதை கிராஸ் பண்ணப்போ இது என்னென்னா ஏற்றம் வந்து எதிர்பார்த்த ஏற்றம் இல்லை. அதனால் இது என்னென்னா சடனாக சர்ஜ் ஆகிருக்கணும். ஆனால் இது என்னென்னா ஒரு ஏற்றமே இல்லாமல் ஒரு சந்தேகத்தை கிளப்புது. அதனால் ஒருவேளை காளைகள் வலுவிழந்து இருப்பார்களோ என்ற சந்தேகம் எனக்குள் உள்ளது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை தொடருங்கள். நாம் 23,608 ட்ரெண்ட் சைடர். இதற்கு மேலே வர்த்தகமானால் நான் எதிர்பார்த்த அப்ட்ரெண்ட் இருக்கும். டார்கெட் வந்து 23,627. இதற்கும் கீழே வர்த்தகமானால் நான் எதிர்பார்த்த அப்ட்ரெண்டு ஏற்றம் இருக்காது, இறங்கும். கீழே டார்கெட் வந்து 23,591. சரி, இப்போ ஏற்றமும் பார்த்துட்டோம், இறக்கமும் பார்த்துட்டோம். இதற்கு மேலே உள்ள நிலைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 23,627 கடந்தால் 23,678 இல்லாட்டி 23,730 வரை போக வாய்ப்புண்டு. இது வந்து மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்னு சொல்லுவாங்க. சரி, கீழ்நிலைகளில் 23,591 உடைத்தால் டூ வே ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் அது கீழே 23,550, 23,529 வரை விழ வாய்ப்புண்டு. இது மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸ். இதையும் உடைத்தால் கதை கந்தல், 23,363 67 வரை விழ வாய்ப்புண்டு. ஆனால் இது இவ்வளோ பெரிய டார்கெட் வந்து தப்புதமான சிக்கல்களை கொடுக்க வாய்ப்புண்டு. அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் தளத்தை ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.